Hi friends, welcome to Doctor P three Blogs. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஜான் ஃபிஃப்த்து இவங்களுக்கு நடந்தது, அசிஸ்டன்ட் சர்ஜன் போஸ்டிங் நடந்துச்சு. ஸோ நிறைய பேர் கமெண்ட், நான் பார்க்க சரியாக யூடியூப் பார்க்க முடியல. ஸோ அதனால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பயமுறுத்தாதீங்க, ஸோ குழந்தைங்களா இருக்குது, இப்போ எப்படி கடைசி டைமில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ கம்பேர்ட்லி இதுக்கு முன்னாடி நடந்த pharmacist and assistant surgeon question பேப்பர்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் தமிழோட இம்பார்ட்டன்ஸ் நிறையா தேவை அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஜான் ஃபிஃப்த்தோட கொஷின் பேப்பர் பார்க்கும்போது ஸோ அந்தளவுக்கு எஃபெக்ட் தேவையில்லைங்கிறதான் தோணுது, எனக்கு பர்சனலாக தோணுச்சு நான் சொன்னேன். ஸோ அதனால் கடைசி டைமில் நீங்கள் இந்த, ஏன்னா எல்லோரும் குழந்தைங்க இருக்குது, கிளினிக் பார்க்குறீங்க, இப்போ ஃப்ரெஷர்ஸும் உட்காந்து ஃபுல் ஃப்ளெக்ஸ்டாக உட்காந்து படிக்கிறாங்க, அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஸோ அவங்களோட நம்ம காம்படேட் பண்ணும்போது, இது காம்படேட்டிவ் எக்ஸாம் அப்படிங்கும்போது, ஸோ தமிழில் வந்து நான் ரொம்ப ஃபில்ட்ரேஷன் நிறையா ஆகும் அப்படிங்கிற மாதிரி இதில் தான் நான் வந்து தமிழுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க நான் சொல்லிகிட்டே வந்தேன். கம்பேர்ட்லி இந்த ஜனவரி ஜான் ஃபிஃப்த்து நடந்த கொஷின் பேப்பரை கம்பேர் பண்ணும்போது லாஸ்ட் டைமே அவங்க கேஸ் போட்டு ஏதோ தமிழ் ரொம்ப மூணு மார்க் டென் மார்க்ஸ் கம்மி பண்ணாங்க, ஏன்னா அந்த கேட்டகரியிலே உள்ள யாரும் வரல அப்படிங்கிறனால. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க கன்சிடர் பண்ணி இந்த question paper Jan fifth question paper வந்து comparatively moderate near to easy அப்படி தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் லாஸ்ட் இயர்ஸ் கொஷின் பேப்பர்ஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப இதுக்கு ரொம்ப, ஏன்னா கூற்று செய்யுள் அதெல்லாம் எதுவுமே கேட்கல இந்த டைமில். ஸோ அதனால் ஸோ நம்ம அதுவும் நம்ம எக்ஸாமுக்கும் நம்ம அதே பேட்டர்னில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல் அப்படிங்கிறனால அதே லெவலுக்கு இருக்கலாம்னு எதிர்பார்க்குறேன். மேபி டிஃபிகல்ட்டாகவும் இருக்கலாம். ஸோ அது என்னால் எப்படி ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த இருக்கிற என்ன டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்குது, இந்த இந்த டுவெண்ட்டி டேஸில் நான் தமிழ் வந்து எப்படி இது பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிங்க அப்படின்னா, ஸோ ரெண்டே விஷயம் தான். அந்த ரெண்டு ஐடியா ஃபாலோ பண்ணிங்கன்னா it's will be fine for you. எனக்கும் இது கம்ஃபர்டபுளாக இருக்குமோன்னு தோணுது. நேற்று ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. சார் குழந்தை இருக்குது, இந்த டைமில் எப்படி நான் தமிழை ரொம்ப பேனிக் ஆகிக்கிறாங்க, தமிழ் நினச்சி ரொம்ப ரொம்ப பேனிக் ஆகிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து முடியலன்னா கூட எய்ம்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டின்னு சொல்லி ஒரு தமி யூடியூப் சேனல் இருக்குது. அந்த சேனல் வந்து எய்ம்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியோட ஸ்டாஃப்ஸ்க்காக வச்சுருக்கிற யூடியூப் சேனல். அதில் வந்து ஒன் ஹவர் ஒரு இலக்கணம், சொல் இலக்கணம் அண்ட் எழுத்து எழுத்து இலக்கணம், இதுலேயே எல்லா இலக்கணமும் உங்களுக்கு கவர் ஆயிடுது. அணி, ஆப்பு, இருபுருட்டு மொழி, தொகைநிலை, தொகைநிலை, எல்லா இலக்கணமும் இதை செயல்படுவனை செயல்பாடுவனை எல்லா இலக்கணமும் நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் என்ன கவர் ஆகுதோ அந்த ரெண்டுமே ஒன் ஹவர், ஒன்றரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், மூணு மணி நேரம் வீடியோ இருக்காது. அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாவே போதும் உங்களுக்கு ஒரு இலக்கணத்தில் ரொம்ப உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் ஆகிடும். ஏன்னா இலக்கணத்தில் பதினாறு கிட்ட வந்துடுது உங்களால். ஸோ இலக்கணத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டர். உரைநடை செய்யுள் என்னால் படிக்க முடியாதவங்களுக்கு, புக்கை டெக்ஸ்ட் புக் பார்க்காதவங்களுக்கு உங்களுக்கு வந்து இலக்கணம் வந்து ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். இலக்கணம் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா உரைநடையை நீங்கள் படிக்கிறத குறைச்சிக்கலாம். ஸோ இலக்கணம் கம்பல்சரி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த இலக்கணம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு புக்கை உங்களால் புரட்ட முடியல அப்படின்னா எய்ம் அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா ஸ்டாஃப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் யூடியூப் சேனல் இருக்குது. முடிஞ்சால் அதில் லிங்க் நான் இது பண்ணுறேன். ஏன்னா டைமில் நான் தேடி வந்து பிங்க் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு எப்படின்னு தெரியாது. ஸோ அதனால் அந்த யூடியூப் சேனலை வந்து நீங்கள் மூணு மணி நேரம் வீடியோ படிக்க முடியாதவங்க அதை பார்த்துட்டிங்கனாவே இலக்கணத்தில் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகலாம். ஏன்னா அந்தளவுக்கு கிளியராக தெளிவாக எடுத்துறாங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் புக்கே ஃபுல்லாக படிக்க முடியாட்டியும் அட்லீஸ்ட் இந்த டூ டேஸில் நீங்கள் கடைசி டூ டேஸில் இல்லை டூ டேஸில் வந்து டென்த்து நைன்த்து இது ரெண்டையும் நம்ம கம்பல்சரி நீங்கள் கவர் பண்ணிடுங்க உரைநடை. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய உள்ளேருந்து வந்து அந்த பெண்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள், அவங்கள பற்றிலாம் கொஷின்ஸ்லாம் தொடர்ந்து ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் இதில் இந்த நைன்த்து டென்த்தில் தான் வந்து உங்களுக்கு பொறுத்துக்கத்தில் நிறைய ஆப்ஷன்ஸ் வர மாதிரி அடி வேர்த்த களி அந்த இது வடக்கு குணுக்கு அந்த சம்திங்ஸ்லாம் வருது. ஸோ அதெல்லாம் அந்த தமிழ் மாநாடு நடந்தது அதெல்லாமே உங்களுக்கு அந்த நைன்த்து டென்த்துலேயே மோஸ்ட்லி கவர் ஆயிரும். ஸோ அதனால் நைன்த்து டென்த்து சப்ஜெக்ட் கம்பல்சரி முடிச்சிருங்க. புக்கை உரைநடை முடிஞ்சால் முடிஞ்சாலும் இல்லை படிச்சுட்டா தான் ஆகணும். ஏன்னா இலக்கணத்தில் நீங்கள் எவ்வளோ தான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அதில் ஒரு பதினாறு தான் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ உரைநடையில் நீங்கள் வந்து அட்லீஸ்ட் நைன்த்து டென்த்து பிடிச்சாவே போதும்னு நினைக்கிறேன். எனக்கு போதும் தான். அது ஒன்றும் இந்த கொஷின் பேப்பர் கம்பேர் பண்ணும்போது போதும்னு எனக்கு தோணுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், அந்த பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், அந்த தமிழ் புலவர்களில் ஓவராலாக ஒரு ரிவ்யூ சுட்டுங்க. திருக்குறள், திருக்குறள் வந்து ஒன்று கம்பல்சரி ஒன்று வந்துடுது. அப்புறம் அகரவரிசைப்படுத்தல், இலக்கணம்லாம் ஜென்ரலாக அதிலே உங்களுக்கு வந்துடும். உரிச்சொல், ஏதாவது பெயர் சொல், பெயர் காரணம்னு காரண பெயர், அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு வந்துடுது. அந்த பேசிக்ஸ் தானே, இதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு போதும். அப்புறம் முக்கியமாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேனே, முக்கியமாக ஏதோ சொல்லணும்னு நினச்சேன், ஒரு நிமிஷம் மறந்துடுச்சு. ஏன்னா எடிட்டிங் பண்ணலாம் டைம் இல்லை, அதுக்கு அதை வேற ஒன்றும் இல்லை. சொல்லியாச்சு. ஒரு நடை செய்யுள், திருக்குறள், அணி, போதும், அறிஞர்கள், இலக்கணம், ஓகே, அவ்வளோதான். மோர் தான், இது போதும், இது போதும். ஸோ இந்த இருக்க டொன் டூ டேஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இலக்கணத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துட்டீங்கன்னா பதினஞ்சு மார்க் நீங்கள் கம்பல்சரி எடுத்துடலாம். ஸோ அந்த இலக்கணம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு அண்ணா எய்ம் ஸ்டாஃப்ஸ் இன்ஸ் ஸ்டாஃப்ஸ்க்காக வச்சக்கூடிய அந்த யூடியூப் சேனலில் வந்து உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டின்னு இருக்கும். ஸோ அதில் வந்து ரெண்டு வீடியோ இருக்குது. அந்த ரெண்டு வீடியோவும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும். மூணு மணி நேரம் கிட்ட ஓடும் அந்த வீடியோ. ஸோ டைம் கிடைக்கும் போது அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் ஒரு ஐடியா வந்துடும். அதில் ஒரு கம்பல்சரி ஒரு பத்து மார்க் நீங்கள் எடுத்துடலாம். அடுத்தது உரைநடைகளுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் உரைநடையில் நைன்த்து டென்த்து மட்டும் கம்பல்சரி முடிச்சிருங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய கொஷின்ஸ் வருது. ஸோ அதுவே போதும். இந்த ஜான் ஃபிஃப்த்து கொஷின் வச்சு தான் நான் கம்பேர் பண்ணுறேன். ஒருவேளை டிஃபிகல்ட்டாக கேட்டாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஸோ கடைசி டைமில் கடைசி ஸ்டே ஸ்டேஜில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். தமிழை கடைசியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு குழந்தைங்க இருக்குது, இது மாதிரி ஏன்னா இருபது மார்க் தானே, சும்மா பாஸ் ஆனால் போதும். எனக்கு தெரிஞ்ச அசிஸ்டன்ட் சர்ஜன்லாம் இருபது வந்தோடனே டிக் பண்ணால் கண்டதை போட்டு போயிட்டாரு. ஸோ இரு அது மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க, எனக்கு இருபது எடுத்தால் போதும் அப்படின்ற அந்த ப்ரிப் கால்குலேட்டிவாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இந்த மெத்தட் கம்பல்சரி யூஸ் ஆகும். தமிழ் அறிஞர்கள், தமிழ் புலவர்கள், உரைநடையில் நைன்த்து டென்த்து, இந்த இலக்கணம், இலக்கணத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னாவே நீங்கள் இருபது இருபத்தஞ்சு எடுத்துடலாம். ஸோ கடைசி நேர ப்ரிப்பரேஷனுக்கு இந்த ஐடியாவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க. நான் லாஸ்ட் டைம் நீங்கள் அந்த பழைய வீடியோவில் நம்ம ப்ரிப்பேர் ஸோ பேசினும் போது நம்ம ரொம்ப நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நீங்கள் சொல்லியிருந்தேன். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த கம்பேரிட்டிவ் அந்த கொஷின் பேப்பர்லாம் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருந்தனால நான் சொல்கிறேன். ஸோ நமக்கு அந்த அது தேவையில்லை. அந்த கூற்று, அந்த அந்த புக்கு எழுதுனது யார், அது இதுன்னு அதெல்லாம் ஒரு ஓவராலாக பார்த்துங்க. ஸோ இந்த ஜான் ஃபிஃப்த் கொஷின் பேப்பரோட கம்பேர் பண்ணும்போது ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி நேரத்தில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.